வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். சரிங்களா, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா, பெண் மோகனமை எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். இதை நீங்களே வீட்டிலே எளிய முறையில் செய்யலாம். சரிங்களா, இதை வந்து நான் ஒரு முறையில் சொல்கிறேன், கருமுறையில் நான் சொல்லலை. அது நீங்கள் பண்ணால் கொஞ்சம் கஷ்டம். சரிங்களா, நான் ஒரு முறையில் சொல்கிறேன். இந்த மை வந்து எல்லாருமே நீங்கள் செய்யலாம். நல்ல பலன், கைமேல் பலன் கொடுக்கும். சரிங்களா, வளர்பிறை புதன்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. சரிங்களா, குப்பைமேனி மூலிகை இருக்குங்க இல்லையா, அதை வந்து காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துட்டு தொட்டாச்சினுங்கி வேர், சரிங்களா, தொட்டாச்சினுங்கி மூலிகையும் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் தொட்டாச்சினுங்கியில் அதோட வேர் மட்டும் இருந்தால் போதும். சரிங்களா, தமிழ் மருந்து கடையில் போய் புனுகு கோரோஜனை வாங்கிக்கோங்கப்பா. சரிங்களா, புனுகு கோரோஜனை வாங்கிக்கோங்க. மல்லிப்பூ அத்தர் வாங்கிக்கோங்க. சரிங்களா, அப்புறம் அந்த செம்பருத்தி இதழ் சொல்கிறோம் இல்லையா, செம்பருத்தி இதழ் அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சரிங்களா, செம்பருத்தி இதழ் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இவை அனைத்தும் சேர்த்து ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா மை பக்குவத்துக்கு வர மாதிரி நல்லா இடித்து சக்கை நல்லா அரைங்க. சரிங்களா, ஒரு அரைச்சோன்னே ஒரு மாதிரி பச்சை கலரில் வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவும் இது பண்ணாதீங்க. நான் நீங்கள் பாட்டுக்கு நல்லா அரைங்க. சரிங்களா, நல்லா கரு நிறத்துக்கு வர மாதிரி நல்லா அரைங்க. சரிங்களா, எந்த ஒரு மூலிகையும் எடுத்தோன்னே இது அரைக்கிறதுக்கு வந்து வீரியம் நல்லா அதிகமாக இருக்கும். சரிங்களா, நீங்கள் நல்லா மூலிகையை அந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு உரு மட்டும் கொடுங்க. இது அஞ்சாயிரத்தி எட்டு உரு கொடுத்தா வேலை செய்யும். ஆனால் பத்தாயிரத்தி எட்டு உரு கொடுக்கும்போது மிக துல்லியமாக வேலை செய்யும். சரிங்களா, நான் அதனால தான் பத்தாயிரத்தி எட்டு உரு கொடுக்க சொல்கிறேன். என்ன அதிக உரு கொடுக்க சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சரிங்களா, சோடியில் இருக்கிறத அப்படியே மறைக்காமல் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் பத்தாயிரத்தி எட்டு உரு கொடுங்க. உங்களுக்கு எந்த பொண்ணு, சரிங்களா, எந்த பொண்ணு பிடிக்குமோ அந்த பொண்ணு தலையிலையோ உடம்புலையோ எங்கே வேணாலும் தடவி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் நெத்தியில் வச்சுட்டு கூட பேசுங்க. இது வந்து கொஞ்சம் தொடர்ந்து பேசணும். சரிங்களா, ஒரு ரெண்டு மூணு நாள் உங்கள் அவங்க மேலே தடவிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவங்க தொட முடியாத பட்சத்துக்கு அவங்க அவங்க பார்க்குற மாதிரி உங்கள் நெத்தியிலையோ இல்லாட்டி அந்த பெண்கள் குங்குமம் வைப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல தெரியாமல் உங்கள் மேலே நீங்கள் வச்சுக்கணும். சரிங்களா, அங்கே நீங்கள் வைக்கும்போது அவங்க உங்களை பார்த்து மோகம் கொள்ளுவாங்க. சரிங்களா, இதை வந்து ஒரு அந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற இல்லையா அந்த மந்திரம், நீங்கள் வைக்கும்போது அந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஒரு முறையோ பதினோரு முறையோ எந்த பொண்ணை நினச்சிட்டு நீங்கள் சொல்கிறீங்களோ அங்கே வச்சிங்கன்னா அந்த குறிப்பிட்ட பெண்ணு மட்டும் உங்கள் நல்ல மோகனம் விளையாடும். சரிங்களா, இல்லை எனக்கு எல்லா பொண்ணும் உங்கள் மேலே மோகனமாகணும்னா நீங்கள் பொதுவாக இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை, சரிங்களா, உங்கள் உள்ளங்கையில் வச்சு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு இந்த மையை இரு புருவ மத்தியிலே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பெண்கள் குங்குமம் வைக்கிறாங்களா அதுக்கு மேலே உங்களுக்கு தெரியாத மாதிரி வரணும், அங்கேயும் வச்சுக்கலாம். சரிங்களா, பொதுவாக வச்சிங்கன்னா எல்லா பெண்களும் உங்கள் மேலே அந்த ஒரு மோகம் எண்ணம் கொள்ளுவாங்க. சரிங்களா, இதை வந்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நம்ம வீடியோ ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி.